அவன் கைலை மேல் மட்டுமல்ல, என் உள்ளத்திலும் இருக்கிறான். என் மனதில் இருந்த அந்த இருண்ட ஓரத்தில் ஒளியாக பிறந்தவன் சிவன். நான் விழுந்ததெல்லாம் தோல்வி இல்லை, சில நேரம் சிவனின் சோதனை. வாழ்வில் வந்த சுமைகளை சுமந்த நான் ஒவ்வொரு கணமும் அவனிடம் ஏற்கிறேன். அவன் மௌனமாக இருந்தாலும் அவன் அன்பு உரக்க பேசும். நான் கேட்காமல் கிடைத்ததை விட கேட்டு கிடைக்காததும் அவன் ஆசீர்வாதம்தான். நம் பிரார்த்தனைகள் பதிலை எதிர்பார்க்கும் இல்ல, ஆன்மாவின் அமைதி தேடும் பயணம்தான். சிவன் ஒரு கடவுள் அல்ல, உணர்வின் உச்சம். அவன் திருஞானத்தில் தீ எரிகிறது. ஆனால் அந்த தீ எரிக்கவில்லை, சுத்திகரிக்கிறது. என் கண்களில் பனியாகி வழிந்த துக்கங்களை அவன் திருநீறு போல சிந்தி அழித்தான். என் உயிரில் சோகத்தின் ஒலி கேட்கும் போது அவன் தாமரையின் மீது வீழும் துளியாய் மெதுவாய் வந்தான். ஓம் நம சிவாய என்பது வார்த்தை அல்ல, ஒரு அதிர்வு. அந்த அதிர்வில்தான் என் உயிர் நடனமாடுகிறது. அது ஒரு இசை, அது ஒரு அமைதி, அது சிவம். அவன் கைலை வாசி, ஆனால் என் நெஞ்சின் மூலவாசி. நான் அழைத்த போது வந்ததில்லை, ஆனா நான் சிதறும் போது அவனே என்னை தாங்கினான். இறுதியாக சிவம் ஒரு தேடல் இல்லை, ஒரு உணர்வு.